அவுது இல்லாமின ஷைத்தான ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேல் நேற்று நாம் குறிப்பிட்டது போல, நேயர்கள் பலரும் அதை பாராட்டி இருந்தது போல, இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு உள்ளால் என்ன நடக்கிறது என்பதை பற்றி கவலைப்படாத நெதன்யாகு அவன் வெளியிலே எங்கே யுத்தத்தை தொடங்கி தன்னுடைய வாழ்க்கையை, பதவியை, சொகுசான வாழ்க்கையை நீடிக்கலாம் என்பதில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறார். நேற்று எப்படி ரமலானுக்கு காசா மக்கள் தயாரானார்கள், உலக மக்களுடைய துவாக்கள் எல்லாம் இறைவன் ஏற்றுக்கொண்டு அங்கே ஒரு ரமலான் வந்து இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலினுடைய கெடுபிடிகளும் அதிகரித்திருக்கிறது. இவற்றையெல்லாம் விஷன் சேனலில் பாருங்கள். இங்கே நாம் இஸ்ரேலினுடைய இன்னர் லென்ஸ், அதாவது சில தகவல்களை படிக்கும்போது அது உங்களுக்கு வந்து சேர்ந்ததா இல்லையா என்ற ஐயப்பாடு வருவதால் அதை சொல்லுகிறோம். யார் எஸ்ரான்னு ஒரு இஸ்ரேலிய தொண்டு நிறுவனம். இந்த நிறுவனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த 511 நாள் யுத்தத்திலும் இஸ்ரேல் நொறுங்கி அழிந்து போனது என்பதுதான் உண்மை என்று சொல்லுகிறது. அப்போ அதை சும்மா இதே மாதிரி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் அது சில புள்ளி விவரங்களை தருகிறது. இஸ்ரேல் முழுவதும் அதை எழுதுகின்றவர்களே இன்றைக்கு ஆக்குப்பைடு இஸ்ரேல், ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலின் பகுதிகளில், அதாவது மொத்தமாக இஸ்ரேலில் 93 டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட், 93 விநியோக தளங்களை அது ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன விநியோக தளங்கள்? உணவுப் பொருட்களை விநியோகிக்கின்ற தளங்கள். ஒவ்வொரு இதுலையும் 6 லட்சத்துக்கு மேற்பட்ட உணவுப் பொட்டலங்கள் விநியோகிக்கப்படுகின்றன. அது மொத்தமாக கூட இருக்கலாம். சரியாக 12,000 நாங்கள் 12,000 உணவுப் பொட்டலங்களை வழக்கமாக கொடுப்போம். யாருக்கு தெரியுமா? யாருக்கு கொடுப்பாங்க உணவுப் பொட்டலங்களை? அறவே எந்த வழியும் இல்லாத குடும்பத்திற்கு. 3 குடும்பத்தில் ஒரு குடும்பம் பட்டினி கிடக்குதுன்னு. அப்போ இஸ்ரேலுடைய மக்களில் அவங்க சொல்லக்கூடிய கணக்குப்படி 28.7% இண்டிவிஜுவல்ஸ், 27,56,000 பேர் இந்த இலவச உணவை இந்த யார்ட் எஸ்ராங்கிற சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன், அதாவது பொது தொண்டு நிறுவனத்திடம் வாங்கி சாப்பிடக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. 2 நேரம் சாப்பாடு கொடுப்பாங்க, மூணாவது நேரத்துக்கு அந்த 2 நேரத்திலும் கிடைக்கக்கூடியதை வச்சு கதையை ஓட்டிடணும். இவ்வளவு கேவலமாக ஒரு தோல்வியை சந்தித்த நெதன்யாகு ஏதோ ஒரு பெரிய சாதனையாளன் போல உலக மக்களுக்கு காட்டிக்கொண்டு இருக்கிறார். அடுத்தது 12,40,000 குழந்தைகள், அதாவது இஸ்ரேலில் வாழக்கூடிய குழந்தைகளில் 39.6% இந்த இலவச உணவை நம்பி வாழுகிறார்கள். காசால சஹீதாய் போய் சேர்ந்துட்டாங்க. மீதி உள்ளவங்கள நம்ம பிள்ளைகள் இப்போது ஸ்கூலெல்லாம் ஆரம்பித்து ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இஸ்ரேலையோ அரபு நாடுகளையோ அல்லது அமெரிக்காவையோ அல்லது இந்த உலகத்தில் நேச நாடுகள், நேசம் பேசுகிற நாடுகளையோ ஐக்கிய நாடுகள் சபையை நம்பி நிற்க முடியாது. தன் கையே தனக்கு உதவின்னு நேற்று இறங்கி காசாவை சுத்தம் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆணும் பெண்ணும் எல்லாரும் 23 லட்சம் மேன் பவர் போட்டு சுத்தம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, இஸ்ரேலில் 39.6% மக்கள் இஸ்ரேலுடைய சேரிட்டி இலவச உணவை நம்பி வாழ்கிறார்கள். இந்த முட்டாள் அந்த மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்தணும், அதை அவன் செய்யலை. அவன் எப்போ நிறுத்திருக்க வேண்டிய போரை இப்பொழுது நிறுத்தி, அப்போ என்ன நிபந்தனையோ அதே நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு தன்னை புத்திசாலி என்று உலகத்துக்கு பிரகடனப்படுத்த முயற்சி செய்கிறான் மேலே நாடுகளுடைய ஊடகங்களின் வழியாக. ஆக 6,78,000 ஃபேமிலிஸ் இந்த பிச்சை எடுத்தே வாழுகின்றன. இந்த பிச்சைங்கிறது யாத் எஸ்ராங்கிற நிறுவனம். அது இப்போ என்ன சொல்லிருங்கன்னா, இஸ்ரேலிய பொதுமக்களிடம் நீங்கள் தருகின்ற பணத்தை அதிகப்படுத்தினால் அல்லாமல் இன்னும் எங்களுக்கு நிறைய அப்ளிகேஷன் வந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு வழி இல்லை, ஏதாவது உதவி செய்யுங்க. இப்போ அங்கே ஒரு டூரிஸ்ட்டு டைமாக, அந்த நேரத்தில் டூரிஸ்ட் ஸ்பாட்டில் மட்டும்தான் மக்கள் கூடுவாங்க. அதனால் மற்ற இடங்களில் பொருளாதார நடவடிக்கைகள் குறைஞ்சி போகும். அதனால் நிறைய அப்ளிகேஷன் எங்களுக்கு வந்திருக்கு. நாங்கள் அதை வெரிஃபை பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் செய்கிறோம். உலகத்தில் உள்ள நன்கொடையாளர்கள் எங்களுக்கு பணம் தந்தால் ஒழிய இந்த மக்களுக்கு, அதாவது 30% இஸ்ரேலிய மக்களுக்கு, 39.6% 6% குழந்தைகளுக்கு, 28.7 தனி மனிதர்களுக்கு உணவு வழங்க முடியாத நிலை. அதனால் எல்டர்ஸ், அதனால் நீங்கள் இப்போ டொனேஷனை தாருங்கன்னு கேட்குறாங்க. அடுத்தது வயதானவர்கள். வயதானவர்களில் 52.6% இந்த சேரிட்டியை நம்பி இருக்கிறாங்க. அதாவது குழந்தைகளில் 39.6%, வயதானவர்களில் 52.6%. என்னடா நாடு நடக்கு? எல்லாம் இஸ்ரேல் எல்லாரும் பிச்சை எடுக்கான். இங்கே காசாலேயும் மற்ற ஏரியாக்கள்லேயும் ஓரளவு கண்ணியமாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் என்பதுதான் உண்மை. இதுதான் ஹசன் நஸ்ருல்லாவினுடைய தலைமையில் இருந்த அந்த போராளிகள் தொடுத்து தாக்கியதின் விளைவு. 511 நாளாக உலகத்தில் இருந்த பணத்தை போட்டு ஆளை கொண்டு வந்து சண்டை நடத்தி தோற்று போனதனுடைய விளைவு. இதை தெரிந்திடாமல் நெதன்யாகு தன்னை காப்பாற்றி கொள்வதற்கு பியூர்லி இது ஒவ்வொரு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியுது. அவங்க முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்க்கிறார்கள், முடிந்த வரைக்கும் போராடி பார்க்கிறார்கள். இந்த ஹாஸ்டேஜஸை மீட்க முடியல, 250 பேரை மீட்க முடியாத 4 முனிசிபாலிட்டி தான், அதிலிருந்து மீட்க முடியாத இந்த குப்பை மிகப்பெரிய வீரனாம், இவனுக்கு பெரிய அறிவு இருக்கிறதா, இவன்கிட்ட தான் எல்லாரும் ஆயுதம் வாங்கணுமா, இவன்கிட்ட தான் எல்லாரும் உளவு பார்க்குற இதில் வாங்கணுமா, என்னத்துக்கா என்ன நீ என்ன செய்து சாதித்து விட்டாய்? இந்த மக்கள் இப்பொழுது வெளிநாட்டுக்கும் போக முடியாது, பக்கத்து ஊர்லேயும் போய் பிச்சை வாங்க முடியாது, யார்டு எஸ்ரா நிறுவனம் கொடுப்பதை நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த யார்டு எஸ்ரா நிறுவனம் இப்போ உலகத்தில் பிச்சை எடுக்கு. இதுதான் இஸ்ரேலினுடைய உண்மையான நிலை. இதுக்கு காசா எவ்வளவோ பரவாயில்லை என்று சொல்லலாம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்கிறதவன் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.